ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று தன்வந்திரி ட்ரஸ்ட் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சுமார் ஐம்பத்து நான்கு நபர்களுக்கும் மற்றும் முண்டியம்பாக்கம் ஜிஹெச் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம் ஆகியவை சிறப்பாக வழங்கப்பட்டது. மற்றும் தும்பூர் நாகாத்தம்மன் கோவில், விழுப்புரம் பெருமாள் கோவில், பூவரசன் பூவரசன்குப்பம் கிராம மக்கள், திருவாமத்தூர் சிவன் கோவில், திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் சுமார் எண்ணூற்று ஒன்று நபர்களுக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டது. அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு வைரமணி, ஸ்ரீனிவாசன். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.